எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. ஸோ இயற்கை உணவு நிறுவனம் ஒரு பழம் வெட்டி தரக்கூடிய கம்பெனி கிடையாது. மக்களை இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்காண்டி டெய்லி காலையில் பழங்களை சாப்பிட்றத வந்து ஒரு பழக்கமாக கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சோஷியல் ஸ்டார்ட் அப். அதன் அடிப்படையில் ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பார்த்துருக்கோம். பழங்களை எந்த கன்சிஸ்டன்சியில் போடணும், எந்த பழங்களை போடணும், எந்த பழங்களை போடக்கூடாது, எந்தெந்த சீசனில் எந்த பழத்தை எவ்வளோ ரேஞ்சு வெயிட் ரேஞ்சை மெயின்டைன் பண்ணணும், சாப்பிட்டா ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பசி இல்லாத அளவுக்கு எப்படி அந்த ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும், பழங்களை இயற்கையாக இருக்கா, அதை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குமா, அது ரெகுலர் சப்ளையில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ட்ரையல் அண்ட் எரர் பார்த்து பார்த்து தான் இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் அடுத்த கட்டமாக இன்னும் ரொம்ப ஈஸியாக மக்கள் வந்து அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு, ஒரு வருஷம் முழுசும் கன்சிஸ்டண்ட்டாக அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு டூலை வந்து இந்த பதிவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு டயட் சார்ட். இதுதான் அந்த டயட் சார்ட்டு. இந்த பதிவை நீங்கள் பார்க்குற நேரத்தில் இன்னும் 1 or 2 டேஸில் இந்த சார்ட்டும் உங்களுக்கு கைவசம் கிடச்சிரும். ஸோ இந்த சார்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த சார்ட்டை பயன்படுத்தி எப்படி நீங்கள் டயட்டை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வருஷம் முழுக்க உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக இதில் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. ஸோ பதிவுக்குள்ளே போயிடலாம். சார்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் தான். ஜஸ்ட்டு பீல் ஆஃப் பண்ணி நீங்கள் எந்த சர்ஃபேஸில் வேணாலும் ஒட்டிக்கலாம். என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, நீங்கள் அதிகமாக செயல்படுற இடத்துல, அதிகமாக நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்கள் கண் படுற இடத்துல இதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் சப்கான்ஷியஸாக இதை டெய்லி ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சார்ட்டை பார்த்தீங்கன்னா மேலே உங்கள் பேர், இதை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வெயிட்டு, ஓகேவா? ஸோ கீழே வந்து ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் 12 மாதம் கொடுத்துருக்கு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 31 நாட்கள். கீழே வந்து இதை டோட்டல் பண்ணுறதுக்கு ஒரு ரோ, இதை ஆவரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ரோ, அப்புறம் ஒவ்வொரு மாதம் முடிவில் வெயிட்டை என்ட்ரு பண்ணுறதுக்கு ஒரு ரோன்னு தனித்தனியாக கொடுத்துருக்கு. கீழே இந்த சார்ட்டை எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்குங்கிற அடிப்படையான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சமையல் என்பது இயற்கை இல்லை. இந்த உலகத்தில் மனிதனை தவிர வேறு எந்த உயிருமே சமைச்சு சாப்பிடக்கூடிய உயிரினம் கிடையாது. மனுஷன் மட்டும்தான் தன்னுடைய உணவை சமைக்கக்கூடிய ஒரே உயிரினம். அதனால் வரக்கூடிய நோய்கள் தான் இது எல்லாமே. அப்போ இந்த கெடுதல் விளைவிக்கக்கூடிய சமைச்ச உணவை குறைக்கிறதுக்கு தான் இந்த அட்டவணை.
தினமும் சமைச்ச உணவோட அளவை குறைக்க குறைக்க ஆரோக்கியம் அதிகமாகும். சமைச்ச உணவு தான் எல்லா வகையிலும் கெட்டதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்போ ஜஸ்ட்டு அதை எலிமினேட் பண்ணாலே நமக்கு ஆரோக்கியம் கிட்டிரும் இல்லையா? அவ்வளோதான் மேட்ரு. மூணாவது, சமைச்ச உணவை குறைக்க சமைக்காத உணவாகிய இயற்கை உணவை அதிகப்படுத்தணும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து சமைச்ச உணவை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு குறைக்க முடியாது. அந்த இடத்துல ஒரு சமைக்காத உணவு பழங்களை ரீப்ளேஸ் பண்ணணும். காலைல டீ காஃபி குடிக்கிறீங்களா, கரும்புச்சாறை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லை மத்தியானம் 10 மணிக்கு 11 மணிக்கு டீ காஃபி குடிக்கிறீங்களா, அந்த நேரத்தில் ஒரு கரும்புச்சாறை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஒரு நேச்சுரல் ஜூஸ் குடிங்க, பழச்சாறு குடிங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்களா, பழங்களை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். நைட்டு டிஃபன் சாப்பிட்றீங்களா, பழங்களை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு சமைச்ச உணவை குறைக்கணும்னா அந்த இடத்துல ஒரு பழத்தை ரீப்ளேஸ் பண்ணணும். அப்படின்னா தான் அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். அடுத்தது, ஒரு நாளில் எத்தனை முறை சமைச்ச உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத என்பதை இதில் பதிவு செய்து அதை குறைக்க முயலுங்க. ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான், ஒன்றும் காம்ப்ளிகேஷனே கிடையாது. டெய்லி எத்தனை வாட்டி நீங்கள் சமைச்ச உணவுக்காக உங்கள் வாயை திறக்கிறீங்களோ அதோடைய எண்ணிக்கையை இதில் என்ட்ரு பண்ணணும், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு பிப்ரவரி மாதம் டெய்லி ஒவ்வொரு நாளாக நீங்கள் கவுண்ட் என்ட்ரு பண்ணிட்டே வரீங்க. 5, 6, 10, 12. உதாரணத்துக்கு காலைல எழுந்திக்கிறீங்க, ஒரு டீ 1, பிரேக்ஃபாஸ்ட்டு 2, அப்புறம் ஆஃபீஸ் போனீங்கன்னா ஒரு 10 மணிக்கு ஒரு டீ 3, லஞ்சு ஒரு 4, ஈவினிங் ஒரு டீ 5, டின்னர் ஒரு 6. இது ஆவரேஜாக இருக்கிற கவுண்ட்டு. இதில் அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் சேர்க்கல, ஸ்நாக்ஸு, வெளியே போய் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸு, தின்பண்டங்கள் எதுவுமே சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னொரு 10. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிட்ட மேலே போகுது. இந்த 10க்கு மேலே போகிற இந்த கவுண்ட்டை என்ட்ரு பண்ணிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய மந்த்லி ஆவரேஜ் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மந்த்லி ஆவரேஜ் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. ஜஸ்ட்டு நெக்ஸ்ட் மந்த்தில் 10ஆக இருக்கிறத ஒரு 8ஆக குறைங்க, இல்லை ஒரு 9ஆக குறைங்க, 6ஆக இருக்கிறத 5ஆக குறைங்க. இப்படி படிப்படியாக குறைக்கும்போது அதோடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய சமைச்ச உணவுடைய அளவும் குறைஞ்சிக்கிட்டே போகும். நம்ம இங்கே ஒரு ஸ்கோர் கார்டு போட்டிருக்கோம். First rank, second rank, third rank. அதாவது நீங்கள் சமைச்ச உணவை வந்து 1க்குள்ளே மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க்கு, செகண்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2, தேர்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3. ஸோ எப்படி ஸ்கூலில் ஒரு உங்களுடைய ரிப்போர்ட் கார்டு மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு ஒரு ஸ்கோர் கார்டு இருக்கிற மாதிரி ஆரோக்கியத்துக்கு உண்டான ஸ்கோர் கார்டு இதுதான். யாராவது எந்த ஆரோக்கிய நிலைமையில இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டயட் சார்ட் அவங்களுக்கு ஒட்டி விட்டு அந்த அவங்களுடைய ப்ராக்ரஸை நீங்கள் ட்ராக் பண்ணாலே போதும். அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, என்ன ரேங்க்ல இருக்காங்கன்னு துல்லியமாக ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். கடைசி பாயிண்ட்டு, இயற்கையாக உடல் எடையை வேகமாக குறைக்கவும் இப்பதிவு பெரும் உதவி செய்யும்.
ஸோ வெயிட் லாஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், ஆனால் வரவே மாட்டேங்குது ரிசல்ட்டு அப்படிங்கிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற அவசியம் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சார்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பழங்களை சாப்பிட்டு வெயிட்டு குறைக்கிற மாதிரி ஒரு வேகம் வந்து வேறு எதுலேயுமே என்ன செய்யாதவங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் சிம்பிளாக உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ட்ரு பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவுண்ட்டை குறைச்சாலே போதும், வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு தான் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காகத்தான் இங்கே ஒரு தனியாக ஒரு ரோவும் கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் சார்ட்டு. ஸோ இந்த சார்ட்டை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆரோக்கியம் எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். எந்த இடத்துல இருக்குன்னு துல்லியமாக கண்டுபிடிச்சா தான் எந்த இடத்துக்கு போகணுங்கிற விஷயத்தையும் நம்மளால் செயல்படுத்த முடியும். ஸோ எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல போகணுங்கிற விஷயத்தை துல்லியமாக கண்டுபிடிச்சி அளவீடு பண்ணுறதுக்கு இந்த சார்ட்டு பெரிய உதவியாக இருக்கும். இந்த சார்ட்டுக்கு எந்த ப்ரைஸும் கிடையாது. மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த சார்ட் வந்து ஃப்ரீ தான். ப்ளஸ் வந்து இந்த சார்ட்டை ஃபாலோ பண்ணி சமைச்ச உணவை குறைக்கணும் நினைக்கிறவங்களுக்கு கீழே அவங்களுக்குன்னு ஒரு தனியாக குரூப் உருவாக்கியிருக்கோம். அந்த குரூப்புடைய லிங்க் வந்து கீழே இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நான் இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், இதை எப்படி நான் கவுண்டை குறைக்கிறது, என்னுடைய சமைச்ச உணவுடைய கவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அது குறைக்க நான் முயற்சி செய்கிறேன், கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்குது, அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குரூப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நான் இருப்பேன். யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களும் இருப்பாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதில் அங்கே வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, அதுக்கு நான் கைட் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே இருக்கும். இந்த கவுண்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறேங்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் விஷயம். வந்து ஒன்றே ஒன்று தான், மருந்துங்கிற விஷயம் இயற்கை இல்லை. இந்த உலகத்தில் மனுஷனை தவிர வேறு எந்த உயிருமே மருந்து சாப்பிட்ற உயிரினம் கிடையாது. ஸோ தீயிலே கை வச்சுட்டா வேலை ஈஸி, புகையை போட்டு விரட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையை பொறுத்த வரைக்கும் எங்கே உண்மையான பிரச்சனையோ அங்கேயே கையில் வச்சுருவோம். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு இந்த உலகத்தில் முந்தி சமைக்காமல், அதாவது சாரி, உணவு இல்லாமல் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கையை விட இப்போ உணவு மிகுதியால் இறந்து போகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ அதை கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த ஒரு டூல். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
கண்டிப்பான முறையில் ஆரோக்கியத்தை நான் ஃபாலோ பண்ணியே தீரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுக்குன்னு டெடிக்கேட்டடாக இருக்கிறவங்களுக்கு உண்டான குரூப்பு கீழே இருக்குது. யார் யார் ஜாயின் பண்ணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இயற்கை உணவு நிறுவனம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு, உங்களுடைய ஆரோக்கியத்தை கரெக்டான ரேங்க்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் உதவிகளும் செய்ய தயாராக இருக்குது. எங்கள் டீமும் ரெடியாக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் நியூ இயரில் இந்த சார்ட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வருஷம் முழுக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கியம் ரொம்ப ஈஸியாக உங்கள் கைக்கு கிடைக்கும். ஸோ இதை சார்ட்டை பற்றி இன்னும் நிறைய பதிவுகள் அடுத்தடுத்து பார்ப்போம். இயற்கையை நம்புங்க, பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.